Like, comment, and subscribe.
அன்புள்ள முதலமைச்சர் அவர்களே, 10,000 பேரை பாதிக்கும் ராஹத் போக்குவரத்து மோசடியில் அவசர நடவடிக்கை தேவை. இந்த வீடியோ உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்று நம்புகிறோம். 10,000 பேர் மேற்பட்ட மக்களை கடுமையாக பாதித்து 1000 கோடி ரூபாய் நிதி முறைகேடுகளில் ஈடுபட்டதாக கூறப்படும் ராஹத் போக்குவரத்து மோசடியை உங்கள் அவசர கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். தமிழ்நாடு காவல்துறை உங்கள் மதிப்பிற்குரிய தலைமையின் கீழ் செயல்படுவதால், அந்த ராஹத் குடும்ப உறுப்பினர்கள் மீது முழுமையான விசாரணையை தொடங்கி உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாதிக்கப்பட்ட நபர்கள் குறிப்பிடத்தக்க நிதி இழப்புகளை சந்தித்துள்ளனர், மேலும் தாமதமின்றி நீதி வழங்கப்பட வேண்டும். நீதி மற்றும் தமிழக மக்களின் நலனுக்கான உங்கள் உறுதிப்பாட்டை நாங்கள் நம்புகிறோம். இந்த விஷயத்தில் உங்கள் தலையீடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகவும் தேவையான நிவாரணத்தை வழங்கும் என நம்புகிறோம். தமிழ்நாடு காவல்துறை உங்கள் தலைமையில் செயல்படுவதால், இந்த மோசடி திட்டத்திற்கு காரணமானவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மோசடியில் பாதிக்கப்பட்டவர்கள் கடுமையான நிதி நெருக்கடியை எதிர்கொள்கின்றனர், மேலும் அவர்கள் நீதி மற்றும் இழப்பீடு கோருகின்றனர். விரைவான மற்றும் முழுமையான விசாரணை அமைப்பின் மீதான அவர்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்கவும் மேலும் சுரண்டலை தடுக்கவும் உதவும். குற்றவாளிகள் மீது விரைவில் தலையிட்டு கடுமையான நடவடிக்கை எடுப்பதை உறுதி செய்யுமாறு நாங்கள் உங்களை மனதார கேட்டுக்கொள்கிறோம். இந்த விஷயத்தில் உங்கள் உடனடி பதிலை எதிர்பார்க்கிறோம். உங்கள் நேரத்திற்கும் பரிசீலனைக்கும் நன்றி. மரியாதையுடன், ராஹத் மோசடியில் பாதிக்கப்பட்ட மக்கள்.
குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய வேண்டும். கமாலுதீனுடைய சகோதரர் அப்துல் நசீர், கமாலுதீனுடைய மனைவி ரேஹானா, கமாலுதீனுடைய மகன் அப்சல் ரஹ்மான் இவர்களை மட்டும் குற்றப்பத்திரிகையில் எஃப்ஐஆர்ல முதல் தகவல் அறிக்கையில இணைத்திருக்கிறாங்க. கமாலுதீனுடைய மகன் அப்சல், கமாலுதீனுடைய மைத்துனர் சுகைல் அகமது, கமாலுதீன் மனைவி ரேஹானாவுடைய உறவினர் ஜரீனா பேகம் போன்றவர்களையும், மேலும் அந்த அலுவலகத்துல பணி செய்த சுமார் 12 நபர்கள் அவர்களும் அவங்களுடைய வங்கி கணக்குல பணங்களை பெற்றிருக்கிறார்கள், அதாவது முதலீடுகளை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் அந்த குற்றப்பத்திரிகையில கொண்டு வர வேண்டும். அதே போல இந்த சொத்து ஜப்தி செய்யறதுன்னு ஒரு கோரிக்கை வைக்கிறேன் இல்லையா, இந்த சொத்து வந்து கமாலுதீனுடைய சொத்து மட்டும் இல்லாம இந்த மோசடியில ஈடுபட்ட சுகைல் அகமது, அப்துல் கனி, ரேகானா பேர்ல உள்ளது, அப்சல் பேர்ல உள்ளது, மற்றும் அந்த நிறுவனத்துல பணி செய்த சாதிக் பாட்சா, ரஃபீக், நாராயணன் எல்லாருடைய சொத்துக்களையும் ஜப்தி செய்ய வேண்டும். ஜப்தி செய்து உடனடியாக அதை வந்து ஏலத்துல விட்டு, ஏன்னா அது பேருந்துகளாகவும் இதாகவும் இருப்பதனால அதை ரொம்ப நாளைக்கு காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருந்தா அது துருப்பிடிச்சு போய் வீணா போயிடும், அதுக்கு எந்த விதமான பொறுமானமும் இல்லாம போயிடும். ஆகையால துரிதமாக அந்த ஜப்தி செய்யப்பட்ட வாகனங்கள் அனைத்தையும் ஏலத்தில் விட்டு அந்த ஏலத்தொகையை வருவாய்த்துறை இடத்துல ஒப்படைக்கணும். லில்லி கிரேஸ் விசாரணை அதிகாரி லில்லி கிரேஸை காலதாமதம் இல்லாமல் உடனடியாக இடமாற்றம் செய்ய வேண்டும். ராகத்து வழக்கை விசாரிப்பதற்கு ஒரு நேர்மையான துணை காவல் கண்காணிப்பாளர் நியமிப்பதோடு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலே SIT என சொல்லக்கூடிய அந்த சிறப்பு விசாரணை அமைப்பை ஏற்படுத்த வேண்டும். இதற்கு வாய்ப்பில்லாத பட்சத்தில் பொருளாதார குற்றப்பிரிவில் இருந்து இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும். அடுத்ததாக இதுவரை கண்டுபிடிக்கப்படாத அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் அனைத்தையுமே துரிதமான முறையில உடனடியாக 6 மாத காலத்துக்குள்ள ஸ்பெஷல் டீம் போட்டு அது எல்லாம் பேருந்துகள் எங்கெங்க 137 பேருந்துகள் 57 பேருந்துகள் தான் நீதிமன்றத்தில் கொடுத்திருக்காங்க. பாக்கி 80 பேருந்துகள் எங்க இருக்குன்னு தெரியல. ரெண்டாவது, இந்த விசாரணை துறையான பொருளாதார குற்றப்பிரிவுல பேருந்துகள்ல மட்டும்தான் கவனம் செலுத்துறாங்க. அவர்கிட்ட வந்து 40-60க்கு மேல வாடகை கார்கள் இருந்தது. அந்த கார்களை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க. அவர் குவாரி நடத்திட்டு இருந்தாரு, ஜேசிபி இருந்தது, ஹெவி ட்ரக்ஸ் இருந்தது, அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. ஆக அவரிடத்துல நாங்க முதலீட்டாளர் சார்பாக அவருடைய சொத்துக்கள் என எதை எதையெல்லாம் நாங்க பட்டியலிட்டு இருக்கிறோமோ அனைத்தையுமே அவர்கள் உடனடியாக ஜப்தி செய்ய வேண்டும். மிக முக்கியமாக இந்த குற்றவாளிகள் 10 நாள்ல விடுதலை செய்யப்பட்டது முன்னாள் ஏடிஜிபி அவர்கள் சொல்றது போல மதுரை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து அனைத்து குற்றவாளிகளையும் ஜாமீன்ல வெளிவர முடியாத இதுல கைது பண்ணி அவர்கள் மேல குண்டாஸ் பதிய வேண்டும். குண்டாஸ் வழக்கு, கிரிமினல்கள் மேல குண்டாஸ் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். மேலும் அப்துல் கனி இன்னும் சில பேருந்துகளை ஜப்தி பண்ணிட்டு திரும்ப ஒப்படைச்சிருக்காங்க. அப்துல் கனியோட வீடையெல்லாம் திரும்ப ஒப்படைச்சிருக்காங்க. அந்த வீடையெல்லாம் மறுபடியும் மீண்டும் ஜப்தி செய்யணும். குற்றம் சாட்டப்பட்ட நபர் சுகைல் அகமது ஆகஸ்ட் மாசத்துல லில்லி கிரேஸ் பதவி ஏத்துக்கிறாங்க. அவங்க கிட்ட சொல்றோம், இவன் முஸ்லீம் குற்றவாளி, இவன் வெளிநாடுக்கு தப்பித்து போவதற்கு வாய்ப்பு இருக்கு, இவன் மேல லுக் அவுட் நோட்டீஸ் கொடுங்கன்னு நம்ம சொல்றோம். இதே விஷயத்தை ஏடிஜிபி அவர்களும் சொன்னாங்க, யார் யாரெல்லாம் அக்யூஸ்டோ அவங்களுக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுங்கன்னு. ஆனா அப்துல் கனி பேர்லையும் சுகைல் அகமது பேர்லையும் லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்காததுனால அக்டோபர் மாசம் அப்துல் கனி போனான். ஆனா எங்களுடைய நம்ம முதலீட்டாளர்கள் அங்க துபாயில இருந்தவங்களை வச்சு அங்க உள்ள போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம், போவோம் வருவோம். ஏன்னா இவங்க அந்நிய செலவாணி மோசடியிலையும் ஈடுபட்டிருக்கிறாங்க, வெளிநாட்டு கரன்சி வாங்கப்பட்டிருக்குது. அது சம்பந்தமாக லில்லி கிரேஸ் விசாரிக்க மறுக்கிறார். பினாமி சொத்துக்கள் சம்பந்தமா செக்ஷன் போட்டு அது சம்பந்தமா விசாரிக்க மறுக்கிறார். அப்படி சொன்ன உடனே அடுத்த மாசமே நவம்பர் மாசமே அப்துல் கனி வந்துட்டான். ஆனா இந்த சுகைல் அகமது என்ன பண்ணா டிசம்பர் மாசம் தப்பிச்சு போயிட்டான் கத்தாருக்கு. அவன் மேல லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்திருந்தா ஒரு குற்றவாளி இந்த நாட்டை விட்டு தப்பிச்சு போயிருக்க மாட்டான். இப்படி நாங்க ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ் இந்த லில்லி கிரேஸ் மேல வச்சிருக்கிறோம். எங்களை ஏடிஜிபி அவர்களும் சந்திக்க வேண்டும். ஆளும் தரப்புல ஆளுங்கட்சியில காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களோ அல்லது அவருக்கு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களோ அல்லது சட்டத்துறை அமைச்சர் அவர்களோ யாராவது எங்களை நேரடியாக அப்பாயின்மெண்ட் கொடுத்து சந்தித்து எங்கள் கோரிக்கைகளை என்னவென்று கேட்டு கனிவோடு அதை நிறைவேற்றி தர வேண்டுமாய் இதன் வாயிலாக நாங்கள் கோரிக்கைகளை வைத்துக் கொள்கிறோம்.